வேலையில நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும் விருச்சிகராசி என்பர்களுக்கு வேலை சம்பந்தமான நிறைய அவமானங்கள் அசிங்கங்கள் நீங்க நிறைய சந்திச்சிருப்பீங்க கடந்த ஒரு இரண்டு வருடமாக கோபமான ஒரு இடத்துல இருக்கிறீங்க ஆனாலும் உங்களால எதுவுமே செய்ய முடியாத ஒரு இருக்கிறீங்கன்னு சொல்லணும் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஷஷ்டி கவசம் சொல்லி வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய எதிரிகள் எல்லாமே அழிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும் உங்களுடைய தலையெழுத்தை மாறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம குருமங்கல யோகத்தினால கிடைக்கக்கூடிய பலன்களை சிறப்பு பதிவா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான பலன்களை இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் ஒவ்வொரு பதிவுகளையும் ஆன்மீகம் சம்பந்தமான சில பரிகாரங்கள் அடுத்து பத்திக பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கோச்சார நிலவரப்படி நீங்க வழிபாடு செய்கின்ற தெய்வ வழிபாடு எல்லாமே நம்ம சொல்லியிருப்போம் அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குருமங்கல யோகமாகப்பட்டது பதிமூன்றாம் தேதி ஜூலையில இருந்து இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் வரைக்கும் இந்த குருமங்கல யோகம் இருக்குது கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு நாட்கள் உங்களுடைய ராசி அதிபதி பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் செவ்வாய் பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பயிற்சி ஆகிறார் உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவானோட சேர்க்கை பெறும்போதுதான் இந்த குருமங்கள யோகம் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக இருக்க போது இந்த குருமங்கல யோகம் இந்த விருச்சிக ராசி ஒரு ஒரு நன்மைகளை தரக்கூடிய நேரமாக தான் என்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகள் நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு விருச்சிக ராசி என்பர்களுக்கு ராசி அதிபதி அந்த செவ்வாய் பகவான் அந்த செவ்வாய் பகவான் ருணரோக சத்துருஸ்தான கூட வேலையில நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும் விருச்சிகாசி என்பர்களுக்கு வேலை சம்பந்தமான நிறைய அவமானங்கள் அசிங்கங்கள் இரண்டு வருடமாக இந்த குருமங்கல நீண்ட நாள் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு எல்லா கிரகங்களும் மாத கிரகங்கள் வருட கிரகங்கள் பயிற்சி ஆனாலும் கூட இந்த மாதிரியான யோகமான காலகட்டங்கள் தான் நீண்ட நாள் பிரச்சனைகளை தீர்க்க ஒரு நேரமாக இருக்கும் இந்த விரிச்சிகராசி என்பவர்களுக்கு அதே மாதிரி தான் வேலை சம்பந்தமான நிறைய அவமானங்கள் அசிங்கங்கள் நீங்க நிறைய இடத்துல இருந்து பட்டுட்டு இருக்கிறீங்க விருச்சிகராசி என்பவர்கள் உங்களுடைய மீளா துயரம் தான் சொல்லணும் வேலை சம்பந்தமாக மீளா துயரம் தான் சொல்லணும் ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க வேலையில ஒருத்தனுக்கு அடிமையா போயிட்டா இப்படி தான் நம்மள பாடப்படுத்துவாங்களா அப்படின்ற அளவிற்கு உங்களுடைய எண்ணமும் செயல்களும் பாத்தீங்கன்னா அந்த அளவிற்கு ஒரு கோபமான ஒரு இடத்துல இருக்கிறீங்க ஆனாலும் உங்களால எதுவுமே செய்ய முடியாத ஒரு இடத்திலையும் இருக்கிறீங்கன்னு தான் சொல்லணும் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு திறமைகள் இருந்து என்னங்க பிரயோஜனம் திறமைகள் இல்லாதவர்களுக்கு தான் அங்க அங்க மதிப்பு மரியாதையும் இருக்கே ஒழிய ஒரு குறுக்கு வழியில போறவங்களுக்கு தான் அங்க மதிப்பு மரியாதையும் இருக்க ஒழிய அந்த அலுவலகத்துல உங்களுக்கு அந்த மதிப்பு மரியாதையும் இல்லைன்னு தான் சொல்லணும் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு மன வேதனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க நீங்க பெரிய அளவுல பிஹெச்டி முடிச்சு நிறைய நிறைய படிப்புகள் படித்திருந்தாலும் வெளிநாட்டுல சென்று நீங்க உங்களுடைய படிப்பை முடிச்சிருந்தாலும் அந்த உங்களுக்கு அவங்களுடைய அலுவலகத்துல மதிப்பும் மரியாதையும் ஏன் வருமானம் கூட இல்ல எப்பவும் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க இன்னைக்கு வந்தவர்களுக்கு அவ்வளவு ஒரு ஊதியம் கொடுக்கறாங்க உங்களுக்கு அஞ்சு வருஷமா ஒரு இரண்டு வருட காலமாக எந்த விதமான ஒரு ஹைக்கும் கொடுக்கல ஒரு உயர் பதவியும் கொடுக்கல அதே பொசிஷன்லாம் உங்களை இன்னும் டம்மியாவே தான் வச்சிருக்காங்க இருக்காங்கன்னு சொல்லணும் இந்த விருச்சிகராசி ராசி அன்பர்களுக்கு அந்த அளவிற்கு வேலையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிற இந்த விருச்சிகராசி ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக அருமையான வாய்ப்புகள் வரப்போகுதுங்க ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா அங்க ஒரு பயங்கரமான ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது உங்களுக்கு இந்த மாதிரியான மாற்றங்களை நீங்க இந்த மாதிரி இந்த அளவுக்கு எதிர்பார்த்ததே இல்ல அப்படி உங்களுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இல்லையா ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வேலை வாய்ப்பின் மூலமாக ஒரு நல்ல ஒரு வருமானம் அடையக்கூடிய ஒரு மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இந்த பாத்தீங்கன்னா நீங்க இந்த இந்த கவசம் கவசம் சொல்லி சொல்லி நாட்கள் நீங்க வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய எதிரிகள் எல்லாமே அழிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும் காலையில் சாயங்காலம் முடிந்த அளவுக்கு பண்ணுங்க அப்படி பண்ணவே முடியலையா என்னால சஷ்டி கவசம்னா சொல்ல முடியல முடியல மேடம் அப்படின்னு சொல்ல நினைக்கிறவங்க நீங்க இந்த ராசி அன்பர்கள் அதாவது முருகனுடைய காயத்ரி மந்திரத்தை மூல மந்திரத்தை ஒரு பதினோரு தடவை நீங்க ஒரு ஒரு நோட்புக்ல எழுதிட்டே வாங்க இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் உங்களுடைய தலையெழுத்தை மாறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் இந்த விருச்சிகராசி என்பர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய கடன்கள்னால அவமானப்பட்டு இருக்கிறீங்க விருச்சிகராசி என்பர்கள் எந்த இடத்துலனாலும் சரி கடந்த இரண்டு வருஷம் மட்டுமாக அவமானத்தை தவிர வேற எதுவுமே இல்ல அந்த அளவுக்கு ஒரு அவமானங்களும் அசிங்கங்களும் தான் நடந்துகிட்டே இருக்குது சில பேர் பாத்தீங்கன்னா தொழில் நல்லா செய்யறீங்க ஆனா உங்களுக்கு உண்டான எல்லையை உங்களால ரீச் பண்ணவே முடியல அந்த அளவுக்கு அந்த எல்லையை ரீச் பண்ணும்போது நாலு படி சறுக்குது அந்த மாதிரியான ஒரு தடைகள் இருந்துகிட்டே இருக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது உங்களுடைய இந்த தொழில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி காத்து பார்த்துட்டு இருக்குது சில பேர் கட்டிடம் சம்பந்தமான ஒரு தொழில் கட்டிடம் சம்பந்தமான பொருட்கள் மூலப்பொருட்கள் விற்கக்கூடிய ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க சில பேர் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா மிக அருமையான நாட்களுங்க இது உங்களுக்கு விருச்சிகராசி ராசி ஏன்னா டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா நிறைய வண்டி வச்சு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த வண்டியில பாதி அளவு கூட உங்ககிட்ட இல்ல அந்த அளவுக்கு கடன்களால எல்லா வண்டிகளையும் விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்க ஆளாகி இருப்பீங்க அது எல்லாம் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது இந்த நேரத்துல நீங்க அந்த இடத்துல தொழில் ஸ்தாபனத்துல சின்னதா ஒரு பரிகார பூஜையை பண்ணிக்கோங்க உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது சில பேருக்கு கட்டிட தொழில் சம்பந்தமாக ஒரு ஆஹ் ஜாயின் வெஞ்சர்ல நீங்க அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருப்பீங்க நாலு வருஷம் ஆச்சு இன்னும் அந்த சைட்டை எழுப்ப முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க அது எல்லாமே விலகக்கூடிய நேரம் ஏன்னா இந்த குருமங்கல யோகம் பாத்தீங்கன்னா あ。 நீண்ட நாள் பிரச்சனையை தான் இந்த யோகமான ஒரு காலங்கள் வரப்போகுது நீண்ட நாள் பிரச்சனை அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரியான யோகமான நாட்கள் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த மாதிரி நாட்களை நீங்க யோகமான நாட்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னாலே உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அந்த தடைகளையும் தாமதங்களையும் விளக்குவதற்கு நிவர்த்திகள் கிடைப்பதற்கு ஒரு சாதகமான நாட்களாக இருக்கும் எப்படி நம்ம ஒரு மருத்துவரை அணுகி நம்ம நம்மளுடைய நீண்ட நாள் வியாதிகளை தீர்க்கிறோமோ அந்த மாதிரி தான் இந்த மாதிரியான யோகமான காலகட்டங்களும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இது மிகப்பெரிய யோகமான காலகட்டம் ஏன்னா ஏழாம் இடத்துல அந்த கலத்திரஸ்தானத்துல அந்த யோகமான கால சேர்க்கை பெறும்போது குடும்பம் சம்பந்தமாக திருமணம் சம்பந்தமாக நிறைய ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கடந்த காலத்துல இரண்டு வருடமாக பாத்தீங்கன்னா திருமண உறவுல நிறைய விரிசல்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி பெண்கள் பாத்தீங்கன்னா அவர்களுடைய கணவரை இழந்து நீண்ட நாட்களாக ஒரு மன வேதனையில இருக்கிறீங்க தேவையில்லாத தகாத உறவுகள் மூலமாக கணவனை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருப்பீங்க என்ன நம்ம நேர்மையா இருந்து நம்ம என்ன பிரயோஜனம் இந்த மாதிரியாக நம்மளுடைய வாழ்க்கையில நடக்குமான்னு நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க இத்தனைக்கும் நீங்க விருப்பப்பட்டு செய்த கூடிய அந்த திருமணம் ஆகப்பட்டதே உங்களுக்கு தோல்வியில முடிஞ்சிருக்குன்னா எந்த மாதிரியான ஒரு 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 கர்மாக்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்கன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அந்த அளவிற்கு மிக மோசமான சுச்சுவேஷன்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த விருச்சிகராசி ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது இந்த விருச்சிகராசி ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல குடும்ப உறவுகள்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு சில பேருக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு வருடமாக மூன்று வருடமாக இந்த மாதிரியான நீண்ட வருடமாக குழந்தை பேர்லாம் இல்லாம இருக்கும் சில பேர் நிறைய பேர் ஐவிய ட்ரீட்மெண்ட் எடுத்து நிறைய ஒரு பண்ணி பார்த்தும் எங்களுக்கு எந்த குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி இந்த சஷ்டி கவசத்தை இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க பாராயணம் பண்ணிக்கிட்டே வாங்க முடியாதவங்க மூல மந்திரம் காயத்ரி மந்திரம் முருகனுடைய இதை சொல்லிக்கிட்டே வாங்க சொல்ல சொல்ல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு நாட்களாக இருக்க போது இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில்ல மேன்மேலும் உயரக்கூடிய ஒரு நிலைமையும் அடுத்து பாத்தீங்கன்னா தொழில்ல ஒரு நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கும் ஒரு ரெண்டு சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கிறீங்கன்னா இன்னும் நிறைய வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் உணவு சம்பந்தமான அடுத்த கட்டிடம் சம்பந்தமான எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணுவதற்கு இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த ராசி அன்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுன்னு தான் சொல்லணும் இந்த ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் காத்துட்டு இருக்கிறேன் நீங்க நினைச்ச மாதிரி நீங்க மூன்று மாத காலமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க நமக்கு ஒரு ஹைக் கிடைக்கும் நம்மளுக்கு ஒரு நல்ல உயர்ந்த பதவி கிடைக்கும் அப்படின்லாம் நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க உங்களுடைய இடைவிடாத முயற்சிக்கும் திறமைக்கும் ஒரு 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 நல்ல பதவி உயர்வும் வருமானமும் கிடைப்பதற்கு சாதகமான ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நான் சொன்ன மாதிரி நீங்க முருகப்பெருமான வழிபாடு பண்ணாலே போதும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது நீங்க விருச்சிகராசி என்பர்களா இருக்கிறீங்க உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் ஜோதிடம் அதாவது உங்களுக்கு ஜாதகம் இல்லை எங்களுக்கு ஜாதகம் தொலைஞ்சு போச்சு நாள் வரைக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கு எந்த விதமான ஒரு ஜாதகம் எழுதலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாட்ஸ்அப்ல பிடிஎஃப் மூலமாக நாங்கள் ஜாதகம் அனுப்பிச்சு வைக்கிறோம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்